பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா 50வது அதிகாரம் 7வது வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன், ஆதலால் என் முகத்தை கற்பாறையைப் போலாக்கிலேன். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை செய்கிறார். தேவன் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு துணையாய் வருகிறார். எப்பொழுது தேவனுடைய வசனத்தை சார்ந்து கொள்ளுகிறோமோ, எப்பொழுது தேவனுக்கென்று நம்ம வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோமோ, அவர் நமக்கு துணையாய் கடந்து வருகிறார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற சகோதர சகோதரிகள் இயேசு என்ற நாமத்தை அறியாதவர்களாய், இயேசுவை பற்றி கேள்விப்படாதவர்களாய் இருக்கலாம். உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா நேரத்திலும் துணையாய் நம்மளோடு நிற்பார். இயேசு நம்மளோடு கூட துணையாய் வருவார். அவரை நம்பி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் போதுமானவர். அவர் கூட வருவார். ஆண்டவர் இந்த பூமியில இருந்த நாட்கள்ல தம்முடைய சீஷர்கள் ஒருவரையும் அவர் தனியாய் விடவே இல்லை. அவர்கள் தவித்திருக்கும்படியாய் விடவே இல்லை. படகுல ஒரு நாள் போய் கொண்டிருக்கிறாங்க. அவர் படகுல உறங்கி கொண்டிருக்கிறார். திடீரென்று புயல் எழும்புகிறது. அவர்கள் போய், ஐயரே எழும்புங்க, நாங்கள் மடிய போறோம் அப்படிங்கிறாங்க. அவர் எழுந்து, ஏன் அற்ப விசுவாசிகளை ஏன் இப்படி கலங்குறீங்கன்னு சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டினார். இயேசு அவங்களுக்கு துணையா இருந்தார். திடீர்னு எழும்பின புயல் எல்லாவற்றையும் ஆண்டவர் அடக்கினார். இன்னைக்கு அதே ஆண்டவர் தான் நம்மளோட கூட இருக்கார், நம்மளுக்கு துணையாய் வருகிறார். இயேசு யாருடைய வாழ்க்கையில துணையாய் இருக்கிறாரோ, என்ன புயல் வரணும் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன அலைகள் எழும்பலாம் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அவர் எனக்கு துணையாய் இருக்கிறார். ஏசப்பா எனக்கு துணையாய் இருக்கிறார். இந்த விசுவாசத்துல, இந்த நம்பிக்கையில ஓடுகிற ஒரு மகனுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சுனாமியும் உங்களை மேற்கொள்ள முடியாது. காரணம், கர்த்தர் எனக்கு துணை செய்கிறார். ஆண்டவர் வானத்தையும் பூமியும் படைத்த அந்த தேவாதி தேவன் எனக்கு துணையாய் வருகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது உங்க இருதயத்தில் ஒரு ஆறுதல், இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது உங்க இருதயத்தில் ஒரு சமாதானம் வருகிறது. அந்த சமாதானத்தை பிடித்துக் கொள்ளுங்க. ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். ஏசப்பா என்னோடு கூட இருக்கிறார். நான் கடந்து போகிற இந்த பாதையில் அப்பா என்னோடு கூட வருவார். ஆண்டவர் சொல்லியிருக்கார் ஏசாயா 43வது அதிகாரத்துல, நீ தண்ணீரை கடக்கிற பொழுது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது உன்மேல் புரளுவதில்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொடு அருமையான சகோதரனே சகோதரியே, நீங்க எதிர்பார்க்கிற, நீங்க நினைக்கிற, நீங்க சந்தேகப்படுகிற எந்த சேலஞ்சும் உங்களை மேற்கொள்வதில்லை. கர்த்தர் உங்களுக்கு துணையாய் கடந்து வருகிறார். நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஒரு பெரிய சேலஞ்சா இருக்குது. இன்னைக்கு இந்த வார்த்தையின்படி ஏசாயா 50:7 படி கர்த்தர் எனக்கு துணையாய் வருகிறார், நான் தைரியமா கடந்து போறேன், ஏசப்பா என்னோடு கூட இருந்து வருகிறார், நான் சந்திக்க போறேன் சொல்லி நீங்க கடந்து போய் பாருங்க. உங்களுக்கு முன்பாக பாதைகள் செவ்வைப்படுத்தப்பட்டிருக்கும். யாரும் உங்களுக்கு முன்பாக நிற்க முடியாது. ஏன்னா தடைகளை உடைத்து போடுகிறேன் ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார், உங்களுக்கு துணை செய்கிறார். இயேசு உங்களுக்கு துணையாய் வருகிறார். உங்களை எதிர்த்து வருகிற அலைகள், போராட்டங்கள் எல்லாம் அவிழ்ந்து போகும்படியாய் என் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். இயேசு என்னோடு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஏசப்பா என்னை ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எனக்கு துணையாய் நீங்க வர்றீங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்ல சொல்ல அந்த துணை செய்கிற கரம், அந்த அரவணைக்கிற கரம் உங்களை சூழ்ந்திருக்கிறது, உங்களை பலப்படுத்துகிறது, தொடர்ந்து உங்களை நடத்துவார். ஏசப்பாவோடு சந்தோஷமா இருங்க. கர்த்தருடைய மனமகிழ்ச்சி உங்களை நிரப்பட்டும். God bless you.